யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ், Paris, Canada Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஶ்ரீஸ்கந்தராஜா கிருஷ்ணசாமி அவர்கள் 10/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கிருஷ்ணசாமி வாலாம்பிகை தம்பதிகளின் ஏக புதல்வரும், காலம் சென்றவர்களான சச்சிதானந்தம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராகினி அவர்களின் ஆருயிர் கணவரும், சுஜீவ் பிரவீணா ஆகியோரின் அன்பு தந்தையும், கல்யாணி ரஜிரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், மிதுனா ஜஹானா ஆகியோரின் அன்பு பேரனும், ரஞ்சிதமலர் ரஜந்தி சிவகுஹானந்தன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான பரமானந்தன் தர்மராஜா மற்றும் ரேகா ஆகியோரின் சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.